Hi viewers, welcome to our channel Amazing Guy. இந்த வீடியோ நீங்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓ வாவ், இங்கே ஒருத்தர் அருமையாக உட்காந்து படிச்சு இருக்காரு. அங்கிட்டு கொஞ்சம் திரும்புங்க. என்னையா அது சார்ஜர் ஏற்றுற மாட்டிக்க நீ என்ன புக்கை வச்சு சார்ஜ் ஏற்றிக்கிறிக்கியா? இப்படிலாம் படித்தா மண்டையில் ஏறுமா? இங்கே ஒருத்தர் இன்ஜெக்ஷன் எடுத்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. வர வர எல்லை மீறி போகிறீங்க நீங்கள், வித்தியாச வித்தியாசமாக யோசிக்கிறீங்களேடா. ஓ வாவ், இங்கே ஒரு பார்பர் செம்மையாக முடி வெட்டி இருக்காரு. என்னையா திருப்புளியை வச்சு மண்டையில் சொருகி இருக்க? ஓ, முடி வெட்டிக்கிட்டு தான் இருக்கீங்களா? வர வர இந்த பார்பர்ஸ் எல்லை மீறி போகிறாங்க, வித்தியாச வித்தியாசமாக ஹேர் வாட் பண்ணுறாங்களே. ஓ வாவ், ஒரு வேக்யூம் கிளீனர் வச்சுக்கிட்டு எவ்வளோ ஆட்டோமேட்டிக்கான ஒரு ஸ்கேட் போர்டை வேறு உருவாக்கி வச்சுட்டாரு. வாவ், மண்டையில் முடி இல்லாதவங்களாம் மூளைக்காரங்கன்னு சொன்னது உண்மைதான் போல். ஆஹா, இது ஒரு அருமையான ஓட்டு வீடாக இருக்குது. ஆஹா, என்னையா அது ஓட்டு வீட்டுக்குள்ளே முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி இருக்குது, நல்ல பெட்டு இருக்குது. ஆஹா, என்னையா அது மாடர்ன் பாத்ரூம் இருக்குது, பாத்ரூமில் ஏசி வேறு இருக்குது. இதுக்கு தான் don't judge book by its கவர்னு சொல்கிறாங்க போல இருக்கு. ஓ, ஒரு மாடல் கிச்சன் வேறு இருக்குது. ஆஹா, நல்லா மாஸ் பண்ணுறாங்க அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அமேசிங்காக யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.